இரும்பு காலத்திற்கு தமிழகம்தான் பிறப்பிடம் என்று தமிழக தொல்லியல் துறை வெளியிட்டிருக்கும் இரும்பின் தொன்மை தமிழ்நாட்டில் அண்மை கால கதிரியக்க கால கணக்கீடுகள் புத்தகம் குறித்து விவரிக்கிறது நாம் பார்க்கவிருக்கும் இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு. இந்த தொகுப்போடு இந்த செய்தி அறிக்கையும் நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து பாருங்கள் நியூஸ் செவன் தமிழை.
இரும்பு காலத்தின் பிறப்பிடம் தமிழகம்தான். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே பரிணாம வளர்ச்சியின் மிக முக்கியமான இரும்பு படியில் முதலில் அடியெடுத்து வைத்தவர்கள் தமிழர்கள் தான் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்மையில் மிக பெருமையாக அறிவித்தார். அப்படியா? உலகின் மற்ற நாகரிகங்கள் எல்லாம் வெண்கலத்திலும் செப்பிலும் புழங்கிக் கொண்டிருந்த காலத்தில் நாம் இரும்பை கையாண்டு கொண்டிருந்தோமா? இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை பிரித்தறியும் உலோகவியலை முதலில் கண்டறிந்த உலோகவியலாளர்கள் நம் முன்னோர்கள் தானா? இந்த கேள்விகளுக்கான விடைகளையும் ஆதி தமிழர்களின் உலோகவியலையும் தற்போது பார்க்கலாம். ஆதி மனிதனுடைய செயல்பாடுகள் எழுத்து வடிவில் பதியப்படாத காலமே வரலாற்றிற்கு முந்தைய காலம் என அழைக்கப்படுகிறது. இந்த காலமானது தோராயமாக இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி கிமு ஆயிரத்து இருநூறு வரை நீடித்திருக்கிறது. இந்த வரலாற்றிற்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பரிணாம வளர்ச்சியின் ஊடாக ஒவ்வொரு காலத்திலும் தங்களை கொடிய விலங்குகளிடமிருந்து தற்காத்து கொள்ள ஆயுதங்களையும் தங்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய சில முக்கிய கருவிகளையும் ஒரு குறிப்பிட்ட உலோகத்தை கொண்டு தயாரித்து பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். இப்படி ஆதி மனிதர்கள் கல்லை பயன்படுத்தி நெருப்பை உண்டாக்கிய காலம் கற்காலம் என்றும், எருது பூட்டப்பட்ட கலப்பையை கொண்டு விவசாயம் செய்தது வெண்கல காலம் என்றும், இறுதியாக இரும்பு கலப்பை கொண்டு விவசாய உற்பத்தியை பெருக்கிய காலமே இரும்பு காலம் என்று மூன்று காலங்கள் வகைப்படுத்தப்படுகிறது. கிமு ஆயிரத்து இருநூறில் மத்திய கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் தொடங்கிய இரும்பு காலம் கிமு ஐநூறு வரை நீடித்திருக்கிறது. இன்றைய டர்க்கியின் மத்திய அனட்டோலியாவில் ஹிட்டாய்ட்ஸ் பேரரசில் வாழ்ந்தவர்கள்தான் இரும்பை பயன்படுத்திய முதல் நாகரிகத்தை சேர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். ஆனால் இந்த குறிப்பிட்ட காலத்திற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இன்றைய தமிழ்நாட்டில் இரும்பு உபயோகத்தில் இருந்ததற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கும் ஆவணமே தமிழக தொல்லியல் துறையால் வெளியிடப்பட்டிருக்கும் புத்தகம் இரும்பின் தொன்மை தமிழ்நாட்டில் அண்மை கால கதிரியக்க கால கணக்கீடுகள் என்ற ஆய்வு முடிவு. தமிழகத்தின் இரும்பின் தொன்மை எவ்வளவு தெரிந்து கொள்வோமா? கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும்பாறையில் நடந்த அகழ்வாராய்ச்சியின் ஊடாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இரும்பின் பயன்பாடு குறித்த முக்கியமான தொல்லியல் தரவுகள் கிடைக்கின்றன. அதன்படி பார்த்தோமேயானால் கிமு இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி இரண்டிலேயே, அதாவது இன்றிலிருந்து நான்காயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை கையாண்டிருக்கின்றனர் என்ற உண்மை புலப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும்.
மறுபுறம் தூத்துக்குடி மாவட்டத்தின் சிவகளையில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் எண்பத்து நான்கிற்கும் மேற்பட்ட இரும்பினாலான கத்திகள், அம்பு முனைகள், மோதிரங்கள், உளிகள், கோடாரிகள் மற்றும் வாள்கள் கிடைக்கின்றன. இந்த இரும்பு மாதிரிகள் முன்னணி ஆராய்ச்சி ஆய்வகங்களான அமெரிக்காவில் இருக்கும் பீட்டா அனலிட்டிக்ஸ், அகமதாபாத்தில் இருக்கும் பிசிக்கல் ரிசர்ச் லெபார்டரி மற்றும் லக்னோவில் இருக்கும் Birbal Institute of Paleo Sciences ஆகிய ஆய்வகங்களில் பரிசோதிக்கப்படுகின்றன. இந்த ஆய்வகங்களில் ரேடியோமெட்ரிக் டேட்டிங், அதாவது கதிரியக்க கால மதிப்பீடு முறையில் இந்த மாதிரிகளின் வயது கணிக்கப்பட்டது. இந்த கணிப்பின்படி மிக தொன்மை வாய்ந்த இரும்பு மாதிரி கிமு மூவாயிரத்து முன்னூற்று நாற்பத்து ஐந்தை சேர்ந்ததாக இருக்கிறது. அதாவது இன்றிலிருந்து ஐயாயிரத்து முன்னூறு வருடங்களுக்கு முன்னரே ஆதி தமிழர்கள் ஆயிரத்து இருநூறு டிகிரி செல்சியஸிலிருந்து ஆயிரத்து நானூறு டிகிரி செல்சியஸில் உருக்கினால் இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை பிரிக்கலாம் என்ற நுட்பத்தை அறிந்திருக்கின்றனர். இதே காலத்தில் அன்றைய வட இந்தியா எப்படி இருந்தது என பார்த்தோமேயானால், அப்போதுதான் வடமேற்கு இந்தியா, கிழக்கு பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய பகுதிகள் சிந்து சமவெளி நாகரிகத்திற்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றனர். அதாவது இந்தியாவின் வடபகுதி bronze ஏஜிற்குள் நுழைந்த போதே நாம் iron ஏஜில் அடியெடுத்து வைத்து அயனை பயன்படுத்த தொடங்கிய முதல் அயன் மேன்களாகவும் அயன் விமன்களாகவும் உருவெடுத்து விட்டோம். இதனால்தான் சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், பேட்மேனை அமெரிக்கா சொந்தம் கொண்டாடலாம். ஆனால் the great Iron Man தமிழகத்தின் சொத்து. News seven Tamil செய்திகளுக்காக கனகதாரா.